வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம முரிம் லாகினோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்துருப்போம்னா, நம்ம ஜின் இருக்கான்ல, அவன் இந்த செலஸ்டியல் பேங்க்வெட்ல கலந்துக்கிறதுக்காக ஃபயர் கிங்கிட்ட இருந்து கிளம்பி எப்படியோ இந்த இடத்துக்கு வந்திருப்பான், ஹனாம் அப்படின்ற இடத்துக்கு. அங்கேயும் நம்ம மூஜினையும் பார்த்து அது மூலமா நல்லா குளிச்சுட்டு நல்லா அப்படியே சூட்லாம் போட்டுக்கிட்டு ரெடியாகி தான் ஜாங் டேபோ கிட்ட கொடுத்து வச்சிருந்த அந்த ஒரு வெப்பனையும் வாங்கிக்கிட்டு இப்ப நம்ம ஜின்னு அப்படியே ஃபுல் ஃபார்ம்ல அப்படியே கிளம்பி வந்திருப்பான் இந்த செலஸ்டியல் பேங்க்வெட்ல கலந்துக்கிறதுக்காக. இந்த செலஸ்டியல் பேங்க்வெட்டோட இனிஷியல் ரவுண்ட், அதாவது பிரிலிமினரி ரவுண்டு வந்து நடந்துகிட்டு இருக்கும். இந்த ஒரு ரவுண்டுக்கு வந்துட்டு நம்ம ஜின்னு சுத்தி முத்தி பார்த்துக்கிட்டு இருப்பான். நிறைய பேர் வந்திருப்பாங்க. அப்ப அங்கே ஒருத்தனை பார்ப்பான். அவன் பார்க்கறதுக்கு ஃபாரினர் மாதிரி நம்ம ஜின்னு கண்ணுக்கு தெரிவான். உடனே நம்ம ஜின்னும் how do you do, I'm fine, thank you and you அப்படின்ற மாதிரி அவன்கிட்ட பேசிக்கிட்டு இருப்பான். உடனே அவனும் அமைதியா இருந்துட்டு, என்னடா சொன்ன, எங்க அப்பா அம்மாவே திட்டுறியா அப்படின்ற மாதிரி கேட்பான். இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம். இப்போ இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். நம்ம ஜின்னு இந்த மாதிரி கேட்ட உடனே அவனும் கோவப்படுவானா. பார்த்தா அவன் ஆக்சுவலா ஃபாரினர் கிடையாது போல, அவனும் சாதாரண ஆளுதான். நம்ம ஜின்னு தான் அவனை தப்பா புரிஞ்சுக்கிட்டான். உடனே நம்ம ஜின்னு சொல்லுவான், ஐயோ தப்பா சொல்லிட்டோமோ, சாரி சார் சாரி சார், ஏதோ தப்பா நடந்துருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லும் போதே இவன் திரும்பி திரும்பி கத்திக்கிட்டே இருப்பான். இப்போ உடனே அங்க இருக்கிற எக்ஸாமினர் சொல்லிடுவாரு, இதுக்கு மேலேயும் பிரச்சனை பண்ணீங்கன்னா உங்க ரெண்டு பேரையும் வெளில துரத்திடுவேன் அப்படின்னு. உடனே அவனும் ஸ்பிரிச்சுவல் சென்ஸ்ல நம்ம ஜின்னு கிட்ட சொல்லுவான், நான் இங்கேயே உன்னை கொன்றிருப்பேன், அவர் மட்டும் இல்லைனா நீ தப்பிச்சிட்ட, ஆனா ரொம்ப நாள் தப்பிக்க முடியாது, நான் உன்னை பார்த்துக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு போவான். சை, இவன்ட்டையா போய் மாட்டணும், சம்பந்தமே இல்லாம நானாவே வாயை கொடுத்து வாங்கி கட்டிக்கிறேன் பாரு, இதுவே எனக்கு பொழப்பா போச்சு அப்படின்னு நம்ம ஜின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப இந்த ஒரு பிரிலிமினரி ரவுண்டா ஆரம்பிப்பாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டெஸ்ட் என்ன அப்படின்னா, இந்த ரவுண்ட்ல இவங்க பாஸ் பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு டெஸ்ட்டை தான் எடுக்க போறாங்க. அது என்னன்னா, ஜஸ்ட் பஞ்ச் பண்ணணும். இந்த மலை ஒன்று பின்னாடி இருக்குல்ல, இந்த மலையில இவங்களோட பவரை யூஸ் பண்ணி இவங்க பஞ்ச் பண்ணணும். வெறும் கையிலையும் பஞ்ச் பண்ணலாம், இல்லை கீ வச்சும் பஞ்ச் பண்ணலாம். அப்படி பஞ்ச் பண்ணும்போது இவங்க 10 சென்டிமீட்டருக்கு டீப்பான ஒரு ஹோலை இல்லை ஒரு மார்க்கை லீவ் பண்ணிட்டாங்க அப்படின்னா இவங்க இந்த டெஸ்ட்டில் பாஸ் பண்ணிடுவாங்க. ஒருவேளை 10 சென்டிமீட்டருக்கு கம்மியா இருந்துச்சு, இவங்க ஃபெயில் ஆயிடுவாங்க, வெளில துரத்திடுவாங்க. ஸோ இப்போ வரிசையா எல்லாரும் டெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி பண்ணும்போது ஒரு கட்டத்துல நம்ம ஜின்னு வருவான். நம்ம ஜின்னை கூப்பிட்ட உடனே, ஓஹோ ஜின் தேக்யுங்னா அந்த hidden dragon of Shaanxi, fire கிங்கோட disciple அவனா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஆச்சரியமா பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஆக்சுவலா நம்ம ஜின்னுக்கு இப்போ ஒரு பெரிய கன்ஃபியூஷன் இருக்கும். இப்போ இந்த மலையில எவ்வளோ ஃபோர்ஸை யூஸ் பண்ணி பஞ்ச் பண்ணா இந்த ஒரு டெஸ்ட்ல பாஸ் பண்ணுவோம் அப்படின்றது நம்ம ஜின்னுக்கு தெரியல.
நார்மலா நம்ம ஜின்னோட ஸ்ட்ரென்த் என்ன அப்படின்றது இப்ப நம்ம ஜின்னால புரிஞ்சுக்க முடியல. ஏன்னா அவன் ஒரு வருஷம் ட்ரைனிங்ல இருந்திருக்கான். அந்த ஒரு வருஷமும் அவன் ஃபயர் கிங்னு ஒருத்தரோட மட்டும்தான் சண்டை போட்டிருப்பான். அதனால தான் எவ்வளோ ஸ்ட்ராங்கா மாறி இருக்கும், இப்ப எவ்வளோ ஃபோர்ஸை யூஸ் பண்ணி இந்த இடத்துல பஞ்ச் பண்ணா நம்ம பாஸ் ஆவோம், அந்த 10 சென்டிமீட்டர் நம்ம தாண்ட முடியும் அப்படின்னு நம்ம ஜின்னால கரெக்டா கணிக்க முடியல. அதனாலதான் அவன் யோசிச்சுக்கிட்டே இருப்பான். இப்போ உடனே அந்த எக்ஸாமினரை பார்த்து கேட்பான், சார் இங்க நான் 10 சென்டிமீட்டருக்கு ஒரு மார்க்கை லீவ் பண்ணாலே நான் பாஸ் அப்படித்தானே, அந்த சென்டிமீட்டர்ல ஒரு ஹோல் இருந்தாலே போதும் அவ்வளவுதானே அப்படின்னு சொல்லி கேட்பான். அவரும் ஆமா நீ உன் கையை இறக்குன உடனே இந்த எக்ஸாம் முடிஞ்சிரும், அதுக்கப்புறம் நாங்கள் அதை செக் பண்ணி பார்ப்போம்னு சொல்லுவாரு. அப்படியா, அப்படின்னா நான் இதையே பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மலை மேல தன்னோட கையை வச்சுட்டு தன்னோட கீயை ரைஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா அந்த கையை உள்ள கொண்டு போயிட்டே இருப்பான். ஜஸ்ட் புஷ் பண்ணிக்கிட்டே இருப்பான். பஞ்ச்லாம் பண்ண மாட்டான், சும்மா அப்படியே கையை உள்ள தள்ளுவோம்ல அந்த மாதிரி தள்ளிக்கிட்டே இருப்பான். தள்ளி தள்ளி கரெக்டா 10 சென்டிமீட்டர் தாண்டியே உள்ள கையை கொண்டு போயிடுவான், ஒரு பாதி கைக்கு மேல. இப்போ உடனே கேட்பான், இது பாசு தானே அப்படின்னு. நீ இதை எப்படி பண்ண அப்படின்னு அவர் ஆச்சரியமா கேட்கும்போது, ஏங்க ஜஸ்ட் உள்ள புஷ் பண்ணேங்க அவ்வளவுதான்பா. ஆனா எப்படி? அதாங்க ஸ்ட்ரென்த் போட்டு புஷ் பண்ணேன் அப்படின்னு சொல்லுவான். சரி இது பாஸ் தானே, நான் இன்னும் என் கையை இறக்கவே இல்லை, அதே மாதிரி ஓரளவு வந்து உள்ள போயிடுச்சுன்னு நினைக்கிறேன், மேபி வேணா சொல்லுங்க, இன்னும் கொஞ்சம் கையை வேணா இன்னும் கொஞ்சம் உள்ள கொண்டு போறேன், இன்னும் 10 சென்டிமீட்டர் தாண்டி கூட போனாலும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லுவான். அவரு இந்த மாதிரிலாம் இதை நடந்ததே இல்லை, இதை ஜட்ஜ் பண்றதுக்கு எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, நீ வேணா இதை இன்னொரு தடவை நார்மலா பண்றியா அப்படின்னு கேட்பாரு. நம்ம ஜின்னும் யோசிப்பான், ஏங்க நார்மலா இதை எப்படி பண்றதுன்னு தெரியாம தாங்க நானே இதை பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை பார்த்து சொல்லிக்கிட்டு இருப்பான். இப்போ உடனே பின்னாடி இருந்து ஹஹா ஹஹா அப்படின்னு சிரிக்கிற சவுண்டெல்லாம் கேட்கும். யாருன்னு நம்ம ஜின்னு திரும்பி பார்த்தா அந்த ஃபாரினர் இருப்பான்ல, அவன் உடனே நம்ம ஜின்னை பார்த்து சொல்லுவான், என்ன எல்லாரும் பார்க்கணுன்றதுக்காக இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு. நம்ம ஜின்னு அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொல்லும் போது, இல்ல நீ அப்படிதான் பண்ற, ஆமா நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ஃபயர் கிங்கோட டிசிபிள் வெறும் 20 வயசை தாண்டின ஒரு பையன் அப்படின்னு தானே கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்லுவான். ஆமா எனக்கு 22 வயசாகுது, நான் பெரிய ஆளு அப்படின்னு நம்ம ஜின்னு சொல்லும் போது, அப்படியா எனக்கு 30 வயசாகுது அப்படின்பா. நீ என்னை விட ரொம்ப சின்ன பையனும் அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட கத்திக்கிட்டு இருப்பான். ஏன்னா நம்ம ஜின்னு ரொம்ப நேரமா இவன் கிட்ட மரியாதையே கொடுக்காம பேசிக்கிட்டு இருப்பான். அதனாலதான் தன்னோட வயசையும் சொல்லுவான். அப்பையும் கூட நம்ம ஜின்னு அதெல்லாம் கொடுக்க முடியாது, என்ன பண்ணுவ அப்படின்ற மாதிரிதான் பேசுவான். உடனே அதை கேட்டு இவன் ரொம்ப கோவப்பட்டுக்கிட்டு இருப்பான். இப்ப இந்த எக்ஸாமினரும் சொல்லுவாரு, இந்த மாதிரிலாம் கோவப்படக்கூடாது, நீங்க இந்த மாதிரிலாம் கோவப்பட்டீங்கன்னா உடனே உங்களை வெளில துரத்த வேண்டியது இருக்கும் அப்படின்னு. உடனே அவனும் சொல்லுவான், என்னோட மாஸ்டர் மட்டும்தான் எனக்கு உத்தரவு போடணும், மற்றவங்களாம் உத்தரவு போட்டா நான் கேட்க மாட்டேன்பா. இப்ப நம்ம ஜின்னு கேட்பான், ஏன்பா யார்தான்ப்பா உன்னோட மாஸ்டர், சும்மா சும்மா ஏதோ மாஸ்டர் மாஸ்டர்ன்றியே, யாருன்னு சொல்லு, அவரை கேட்போம் சொல்லி தொலை அப்படின்னு சொல்லுவான். இப்பதான் இவன் தன்னோட மாஸ்டர் யாருன்றத சொல்லுவான். இவனோட மாஸ்டர் யாருன்னா the ruler of the sea அப்படின்னு சொல்லும் போதே இரு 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 இரு, நான் சொல்றேன் நான் சொல்றேன்னு கையை தூக்கி ஜாங் போகோ அவர் தானே உன்னோட மாஸ்டர் அப்படின்னு நம்ம ஜின்னு கேட்பான். இதை கேட்டுட்டு அவன் அமைதியா இருப்பான். ஓ இதுவும் இல்லையா, அப்படின்னா இப்ப எனக்கு தெரியும் தெரியும் தெரியும், சோய் சுஜாங் கரெக்டா அப்படின்னு கேட்பான். இதை கேட்டுட்டு டேய் என்னடா சொல்லிக்கிட்டு இருக்க, என்னோட மாஸ்டரோட பேரு பா ருயூன், நீ கேள்விப்பட்டது இல்லையா, பா ருயூன், அவர் தாண்டா ரூலர் ஆஃப் the sea அப்படின்னு சொல்லுவான். ஓ அப்ப ரெண்டு ரூலர் ஆஃப் the sea இருக்காங்களா, அப்போ ஒரு உரைக்குள்ள ரெண்டு கத்தியா, வாய்ப்பு இல்லையே அப்படின்ற மாதிரி நம்ம ஜின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப இந்த ரூலர் ஆஃப் the sea அப்படின்னு சொல்றான்ல இந்த பா ருயூன், இவர் யாருன்னா இவரும் 10 கிங்ஸ்ல ஒரு ஆளு. ஸோ ஒரு 10 கிங்கோட டிசிபிள் தான் இந்த ஃபாரினர். இவன் தான் அயன் வாட்டர் டிவைன் டிராகன். ஏற்கனவே ஒருத்தர் இவன் மேலதான் 1000 சில்வர் நியாங்க பெட் பண்ணாரு, நம்ம போன சாப்டர்ஸ்ல கூட பார்த்திருப்போம்ல. ஸோ இந்த மாதிரி 10 கிங்ஸ் பத்தி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது இது நம்ம ஜின் காதுலயே விழுகும். உடனே நம்ம ஜின்னும் சொல்லுவான், ஓஹோ நீ 10 கிங்கோட டிசிபிளா, பார்க்க கொஞ்சம் ஸ்ட்ராங்கா தான் இருக்க அப்படின்னு. இப்ப அவனும் கேட்பான், நீ ஃபயர் கிங்கோட டிசிபிள் தானே சொன்ன, நீ வெறும் ஒரு கிராமத்தா மட்டும்தான், வெறும் ஒரே ஒரு வருஷம் அவர்கிட்ட டிசிப்ளா இருந்துட்டோன்றதுனால ரொம்பலாம் ஓவரா பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு இப்ப டக்குன்னு அந்த மலை கிட்ட போவான். போயிட்டு உனக்கு உண்மையான 10 கிங்கோட டிசிபிள் தான் யாருன்றதை காட்டுறேன்னு சொல்லுவான். ஏன்னா இவன்கிட்டையும் பேங்க்வெட்டை ஜெயிச்சுட்டு வரணும்னு தான் சொல்லியிருக்காங்களாம். அதனால எப்படி ஜெயிக்கணும் அப்படின்றத இப்ப நம்ம ஜின்னு கிட்ட காட்ட போறானா. இப்போ உடனே நம்ம ஜின்னு பண்ணதே ஃபர்ஸ்ட் பண்ணுவான். அவனும் தன்னோட கீயை ரைஸ் பண்ணி அப்படியே புஷ் பண்ற மாதிரி புஷ் பண்ணி தன்னோட கையை உள்ள கொண்டு போயிடுவான். இதைத்தானே நீ பண்ண அப்படின்னு கேட்பான். உடனே நம்ம ஜின்னு, ஆஹா ரொம்ப சூப்பரா இருந்துச்சு, போதும் போதும், இப்ப நீயும் பாஸ் பண்ணிட்ட, கிளம்புறிய அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருப்பான். இதெல்லாம் வெறும் குழந்தைங்க பண்றது, உண்மையான பவர்னா என்னன்றத இப்ப காட்டுறேன் பாருன்னு சொல்லிட்டு தன்னோட கீயை ரைஸ் பண்ணுவான். கீயை ரைஸ் பண்ணிட்டு ஷிப் டெஸ்ட்ராயிங் ஃபிஸ்ட் அப்படின்னு சொல்லி ஒரு மூவை யூஸ் பண்ண போறானா, அதை சொல்லவும் செய்வான். இப்ப தன்னோட ஃபுல் பவர்ல தன்னோட ஃபுல் கீழ அவன் ஒரு பெரிய பஞ்சை பண்ணுவான். சுத்தி அவ்வளோ காத்தடிக்கும், அந்த அளவுக்கு ஒரு பெரிய பவர்ஃபுல்லான ஒரு பஞ்சு. இப்ப எல்லா மக்களும் பார்ப்பாங்க. பார்த்தா அந்த ஒரு பெரிய மலையில அவ்வளோ பெரிய ஒரு ஓட்டையே உருவாயிருக்கும். இதுதான் ரூலர் ஆஃப் the sea அவர் இருக்கார்ல, அவரோட மார்ஷியல் ஆர்ட்ஸோட பவரா. இப்படி ஒன்ன பண்ண உடனே நம்ம ஜின்னை பார்த்து கேட்பான், பாத்தியா இது எப்படி இருந்துச்சு அப்படின்னு. உடனே நம்ம ஜின்னா, ஆ சரி பார்க்க நல்லா தான் இருக்கு, இதுக்கு என்ன உனக்கு என்ன நான் தட்டி கொடுக்கணுமா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருப்பான். உடனே இவனும் சொல்லுவான், டேய் இப்ப நீ உன்னோட ஸ்ட்ரென்த்தை காட்டணும்டா அப்படின்னு. எதுக்கு, நான் தான் ஏற்கனவே பாஸ் பண்ணிட்டேனே, நீயா போயிட்டு உன் ஸ்ட்ரென்த்தை காட்டினீன்னா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருப்பான். நம்ம ஜின்னுக்கு திருப்பி திருப்பி தேவையே இல்லாம அவனோட ஸ்ட்ரென்த்தை காட்டுறதெல்லாம் விருப்பம் இல்லை. அதுவும் இல்லாம தான் கிட்ட எவ்வளவு ஸ்ட்ரென்த் இருக்குன்னே நம்ம ஜின்னுக்கு தெரியல. பாஸ் பண்ணிட்டதுனால ஏற்கனவே எதுக்கு இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இவனை ஒரு முட்டாள்னு சொல்லிட்டு அந்த பக்கமா ஜின்னு போயிட்டு இருப்பான். நீ உன்னோட டெஸ்ட்ல கண்டினியூ பண்ணுப்பா, நிறைய டைம் தான் வேஸ்ட் ஆகிட்டு இருக்கு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி கிளம்புவான். இப்போ உடனே அந்த ஃபாரினர் சொல்லுவான், அப்படின்னா ஸ்கார்ச்சிங் கிளானும் ஒன்ன மாதிரியே ஒரு வீக்கான கிளான் அப்படித்தானே அப்படின்னு. உடனே நம்ம ஜின்னு என்ன சொன்ன அப்படின்னு சொல்லி இப்படியே கோவமா திரும்பி பார்ப்பான். உங்க ஃபயர் கிங்கும் அவ்வளோதான் போல, ஒரு ஆளு 1000 பேருக்கு எதிராக சண்டை போட்டு ஜெயிக்கிறதா கேட்க நல்லா தான் இருக்கு, ஆனா நீ என்னடானா இப்படி பயந்து போய் ஓடிக்கிட்டு இருக்கியே, இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபாரினர் கேட்பான். உடனே நம்ம ஜின்னு கோவத்தை கட்டுப்படுத்திக்கிட்டு நீ என்ன வேணாலும் நினைச்சுக்கோ அப்படின்னு சொல்லிடுவான். நான் மட்டும்தான் இதை நினைக்கிறேன்னு நினைக்கிறியா, அங்க கொஞ்சம் திரும்பி பாரு கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு இவன் சொல்லும் போது நம்ம ஜின்னும் திரும்பி பார்ப்பான். பார்த்தா எல்லாரும் நம்ம ஜின்னை பார்த்து ஒரு மாதிரி ஏளனமா சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இப்ப நம்ம சிஸ்டம்ல இருந்து ஒரு நோட்டிபிகேஷன் வரும். ஆக்சுவலா நிறைய பேரு நம்ம ஜின்னுக்கு எதிராக ஒரு மாதிரி ஏளனமா பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி பேசிக்கிட்டே இருக்காங்களாம். ஃபயர் கிங்கோட டிசிப்ளா இருந்து என்ன பிரயோஜனம், இவன் இவ்வளவுதான் போல, ஃபயர் கிங்கோட பேரும் இவனாலேயே அவமானப்படுது, ஒருவேளை ஃபயர் கிங்கும் வீக்கு தான் போல, அதனாலதான் இந்த மாதிரிலாம் இவனும் இந்த மாதிரி பயந்து ஓடிக்கிட்டு இருக்கான். ஃபயர் கிங்குக்கே பவர் இல்ல, அவர்லாம் எப்படி 10 கிங்ஸ்ல சேர்த்தாங்க அப்படின்ற மாதிரி எல்லாரும் ஒரு மாதிரி அவனை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. நம்ம ஜின் யோசிப்பான், இந்த உலகத்துல எல்லாமே பவரை பொறுத்து தான் இருக்கு, யார்கிட்ட பவர் இருக்கோ அவங்க பேசுறதான் கேட்கும். இந்த உலகத்துல மொத்தம் ரெண்டே கேட்டகரி ஆளுங்க தான், ஒன்னு ஜெயிக்கிறவங்க, இன்னொன்னு தோக்குறவங்க. இதுதான் முரீம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு நம்ம ஜின்னு திருப்பியும் ரிட்டர்ன் வருவான். என்ன இப்ப சண்டை போட வரியா அப்படின்னு கேட்கும்போது, ஆமா ஃபர்ஸ்ட் வேணான்னு தான் நினைச்சேன், ஆனா இப்ப எல்லாம் கிளியர் ஆயிடுச்சு. ஷிப் டெஸ்ட்ராயிங் ஃபிஸ்ட் தானே, அந்த ஃபிஸ்ட்டை வச்சு ஷிப்பை தான் டெஸ்ட்ராய் பண்ண முடியும்னு நினைக்கிறேன், அதனால தான் இந்த மலையை ஒண்ணுமே பண்ண முடியல. இப்ப நான் உனக்கு காட்டுறேன் பாருன்னு சொல்லிட்டு நம்ம ஜின்னு தன்னோட கீயை ஃபுல்லா ரைஸ் பண்ண ஆரம்பிப்பான். தன்னோட யாங் எனர்ஜியை ஃபுல்லா ரைஸ் பண்ணுவான். ரைஸ் பண்ணிட்டு நீ ரொம்ப பெருமைப்படணும்டா, ஏன்னா இந்த ஃப்ளேம் எக்ஸ்டிங்யூஷிங் டிவைன் ஃபிஸ்ட்டை நீ தான் பார்க்க போற, இதை பார்க்கறதுக்கே உனக்கு ஒரு பெரிய கௌரவம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜின்னு அதை காட்ட போறான். இப்போ நம்மளுக்கு வேற ஒரு இடத்த காட்டுவாங்க. ஸோ இந்த ஒரு இடத்துல இந்த தண்ணியெல்லாம் அடிச்சுக்கிட்டு இங்கே நிறைய கேம்பிளிங் விளையாட்டுலாம் விளையாடலாம்ல, ஸோ அந்த மாதிரி ஒரு இடம் தான். இங்க ஒரு 2 பேர் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதுல ஒருத்தர் சொல்லுவாரு, நீங்க கேள்விப்பட்டீங்களா, நம்ம கேம்பிளிங் சீனியர் இருக்கார்ல குவாக்கு, அவரு இந்த கிரேட் செலஸ்டியல் பேங்க்வெட்ல நிறைய பெட் பண்ணி எக்கச்சக்க காசை இழந்துட்டாராம் அப்படின்னு சொல்லும் போது இன்னொருத்தரும் சொல்லுவாரு, ஏங்க கேம்பிளிங்குன்றது அப்படிதாங்க, சூதாட்டத்துல நீங்க காசை போட்டு ஒரு தடவை எடுக்கலாம், இன்னொரு தடவை போகலாம், இது எப்பயுமே நடக்கிறது தானே அப்படின்னு சொல்லும் போது அது நடக்கிறது தாங்க, ஆனா 1000 சில்வர் நியாங்க இழந்தா அது எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க அப்படின்னு இவரு கேட்பாரு. என்னது 1000 சில்வர் நியாங்கா, யார் மேல அப்படி பெட் பண்ணாருன்னு கேட்கும்போது அயன் வாட்டர் டிவைன் டிராகன் அவரு இந்த பிரிலிமினரி ரவுண்டுல ஃபர்ஸ்ட் வருவார்னு சொல்லிட்டு இந்த கேம்பிளிங் சீனியரும் பெட் பண்ணாரு. இந்த அயன் வாட்டர் டிவைன் டிராகன் பத்தி ஏற்கனவே அவர்கிட்ட கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் இருந்திருக்குமா, அதை வச்சுதான் அவன் மேல பெட் பண்ணியிருப்பாரு. அதுவும் ஒரு 10 கிங்கோட டிசிபிள் வேறல, ஸோ அவன் மேல பெட் பண்ணதுனால அவன் கிட்டத்தட்ட அந்த மொத்த மலை இருக்குல்ல அதுல ஒரு பகுதி, அதாவது அந்த மலையில ஒரு 10% மலையவே அப்படியே அவனோட கையை வச்சே உடைச்சிட்டான், அவனோட பவரை யூஸ் பண்ணியே உடைச்சிட்டான் அப்படின்னு சொல்லுவாரு. இதை கேட்டுட்டு ஆப்போசிட்ல உட்கார்ந்து இருக்கிறவரு உண்மையாவா சொல்ற அப்படின்னோனே, இல்ல இல்ல, இதுக்கே அதிர்ச்சியானீங்கன்னா அப்ப நான் அடுத்து சொல்ல போறதை கேட்டு எவ்வளவு அதிர்ச்சியாக போறீங்க. ஹிடன் டிராகன் ஆஃப் ஷாங்ஷி என்ன பண்ணான்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்லுவாருன்னா, அந்த மலையில பாதியவே அவன் எடுத்துட்டான் அப்படின்னு சொல்லுவாரு. ஸோ அந்த மலையில ஒரு பெரிய பாதி, கிட்டத்தட்ட நம்ம சைத்தாமாவோட பஞ்சு மாதிரி அந்த மாதிரியான ஒரு பஞ்சை தான் நம்ம ஜின்னு கொடுத்துருப்பான். இப்ப இதை பார்த்ததுனாலயே அந்த அயன் வாட்டர் டிவைன் டிராகன் இருக்கான்ல, அவன் என்னால இதுல ஜெயிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிரேட் செலஸ்டியல் பேங்க்வெட்டும் வேணாம் ஒன்னும் வேணாம் அப்படின்னு சொல்லி அவன் வந்த ஊர் பக்கமே போயிட்டானா. இப்ப இதனாலதான் இந்த சீனியர் பாக்கு 1000 சில்வர் ஞாங்க தோத்து போயிருக்காரு அப்படின்னு இந்த ஆப்போசிட்ல உட்காந்துருக்கிறவரும் சொல்லுவாரு. என்னது 1000மா? 1000 இல்லைங்க, 5000 தோத்து போயிட்டாருன்னு சொல்லுவாரு. ஆக்சுவலா 5000 ஏன் தெரியுமா தோத்தாரு? எப்பயுமே இந்த சூதாட்டத்துல ஒரு விஷயம் இருக்கு. நீங்க ஒரு தடவை தோத்துட்டீங்கன்னா திருப்பியும் அதிகமான காசை பெட் பண்ணி இன்னும் அதிகமான காசு வேணும்னு சொல்லி நினைப்பீங்க. இது ரொம்ப ரொம்ப தவறான ஒரு பழக்கம், இது இருக்கவே கூடாது. ஆனா இந்த விஷயத்தை தான் இந்த சீனியர் குவாக் பண்ணியிருக்காரு. அவரு திருப்பியும் அடுத்த தடவையும் திருப்பியும் அதிகமான காசை பெட் பண்ணியிருக்காரு. அதுவும் ரெண்டாவது தடவை யார் மேல தெரியுமா பெட் பண்ணியிருக்காரு? கேயோட்டிக் தண்டர் கிக் ஜாங் ஷாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் இருக்கானா. ஸோ இவன் மேல கிக்கிங் டெஸ்ட்ல இவன் மேலதான் பெட் பண்ணியிருக்காரு, இவன் ஃபர்ஸ்ட் வருவான்னு சொல்லிட்டு. ஆனா இவனும் ஹிடன் டிராகன் ஆஃப் ஷாங்ஷி நம்ம ஜின் தேக்யூங்க்கு எதிராக ஒரே ஒரு கிக்கு தான் பண்ணியிருப்பானா. நம்ம ஜின்னை அடிச்ச அடியில இவனோட காலே உடஞ்சு போச்சான். அதனால இவனும் தோத்து போயிட்டான். அடுத்து மூணாவதுல யார் மேல பெட் பண்ணியிருப்பாருன்னா குன்லூன் கிளவுட் டிராகன் அப்படின்னு சொல்லி ஒருத்தன் இருப்பானா. இவன் இந்த குவிங்காங் டெக்னிக்கு ரொம்ப ரொம்ப பேர் போன ஒரு ஆளா. இந்த குவிங்காங்ன்றது என்னன்னா தங்களோட பாடியை ரொம்ப ரொம்ப லைட்டா மாத்திட்டு அது மூலமா ரொம்ப தூரத்தை கடக்கிறதுக்கு யூஸ் பண்ற ஒரு டெக்னிக் தான் இந்த ஒரு டெக்னிக்கு. இதை பண்ணி அவனும் 15 மீட்டருக்கு மேல ஜம்ப் பண்ணானா மேல. அதுதான் இருக்கிறதே ஹையஸ்டா இருக்கும்னு எல்லாரும் நினைக்கும் போது நம்ம ஜின்னு அவனுக்கும் மேல போய் அவன் மூஞ்சிலே காலை வச்சு அவனையும் கீழே தள்ளிட்டானா. இப்ப அதுலயும் நம்ம ஜின்னு தான் ஜெயிச்சிருக்கான். இப்ப அடுத்த டெஸ்ட்ல ஒரு பெக்கர் செக்டர்ல இருந்து வந்த ஒரு ஆள் மேல இவர் பெட் பண்ணியிருக்காரு. ஆனா அந்த பெக்கர் செக்டா சேர்ந்த ஆளு நம்ம ஜின்னை தேவையே இல்லாம வெறுப்பேத்தி நம்ம ஜின்னு கிட்ட சமத்தியா உத வாங்கியிருக்கான். அதனால அவனும் தோத்து போயிட்டான். அப்புறம் தான் கடைசி டெஸ்ட் வந்துச்சு. இந்த கடைசி டெஸ்ட் என்னன்னா மெக்கானிசம் அரே. இந்த ஒரு டெஸ்ட்ல இந்த சீனியர் குவாக் மட்டும் இல்லாம எல்லாருமே நம்பினது யாரை தெரியுமா? ஜேகல் கிளானை சேர்ந்த யங் பேட்ரியாக். அவன் தான் ஜெயிப்பான்னு சொல்லிட்டு எல்லாருமே நம்பினானுங்க. ஆனா இதுலயுமே நம்ம ஜின்னு தான் ஜெயிச்சான். உடனே ஆப்போசிட்ல இருக்கிறவங்க கேட்பாரு, ஓஹோ அப்ப இந்த ஜின் தேக்கியுங்கு இதுலயும் ரொம்ப ரொம்ப திறமசாலியோ ரொம்ப புத்திசாலியோ, அதனாலதான் இதுலயும் ஜெயிச்சிட்டானோன்னு கேட்கும் போது சே சே அவன் புத்திசாலியெல்லாம் கிடையாது, அவன் ஜஸ்ட் பவர்ஃபுல் அவ்வளவுதான். அதனால பைத்தியக்காரன் உள்ள போயிட்டு என்ன பண்ணணும்னே தெரியாம வரக்கூடிய எல்லா ட்ராப்பையும் மொத்தமா உடச்சு போட்டுட்டு அங்கிருந்து வெளில வந்திருக்கான், அதனாலதான் அவன் ஜெயிச்சிருக்கான் அப்படின்னு சொல்லுவாரு. இப்ப இந்த ஒரு காரணத்தினால நம்ம ஜின்னு எல்லாத்துலயுமே ஜெயிச்சிட்டான் அப்படின்றதுனாலயே இந்த சீனியர் குவாக்கு மொத்த பணத்தையும் தோத்துட்டாரு. நம்ம ஜின்னு மேல ஒரு தடவை பெட் பண்ணியிருந்தா கூட அட்லீஸ்ட் கொஞ்சம் பணத்தையாவது அவர் எடுத்திருக்க முடியும். ஆனா எல்லா பணத்தையும் தேவையே இல்லாம இழந்துட்டாரு. அதே மாதிரி இன்னொரு ஒரு பெரிய ஆளும் இந்த இடத்துல கேம்பிளிங் பண்ணியிருக்காராம், the gold faced young master அப்படின்னு. இவன் எல்லா ரவுண்டுலையுமே ஹிடன் டிராகன் ஆஃப் ஷாங்ஷி மேலதான் பெட் பண்ணியிருக்கான். நம்ம ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல கூட இவனை பார்த்திருப்போம்ல, அப்ப கோல்டன் மாஸ்க் போட்டிருக்க மாட்டான், நீங்க வேணா போய் செக் பண்ணி பாருங்க, அப்ப வேற மாஸ்க் தான் போட்டிருப்பான். அதுக்கப்புறம் தங்க மாஸ்கே வாங்கிட்டானா. அந்த அளவுக்கு ஹிடன் டிராகன் ஆஃப் ஷாங்ஷி மேலேயே பெட் பண்ணி எக்கச்சக்க காசை இவன் எடுத்துக்கிட்டானா. கிட்டத்தட்ட நிறைய காசு, ஒரு 10,000 கணக்குல இருக்கிற கோல்டு இல்ல சில்வர் யாங்கு அந்த மாதிரியான அளவுக்கு காசை எடுத்துட்டானா. இப்ப இவனை பத்தி தான் இவங்களும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. இப்ப நம்மளுக்கு இந்த கிரேட் செலஸ்டியல் பேங்க்வெட் நடக்க போற அந்த ஒரு இடத்தை தான் காட்டுவாங்க. ஸோ இந்த கிரேட் செலஸ்டியல் பேங்க்வெட் இருக்குல்ல, இது அட்லீஸ்ட் 15 நாளுக்காவது நடக்குமா. மினிமம் ஒரு மாசம் வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ மேக்சிமமா ஒரு மாசம் வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. 3 நாள் ப்ரிலிமினரி ரவுண்டு முடிச்சதுக்கு அப்புறம் எல்லா கண்டஸ்டன்ட்ஸ்க்கும் ஒரு நாள் ஃப்ரீ நாள் கொடுப்பாங்க. ஸோ அந்த ஒரு நாள்ல இப்ப நம்ம ஜின் என்ன தெரியுமா பண்ணிக்கிட்டு இருக்காரு, அவரு அவங்க அண்ணாத்தைய நல்லா கட்டி பிடிச்சிட்டு அவங்க அண்ணாத்தை கூட கொஞ்சிக்கிட்டு இருக்காரு. யாருன்னு பார்த்தா நம்ம அண்ணாத்தை தான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. இன்னொரு பக்கம் நம்ம ஃபயர் கிங்கும் நின்னுக்கிட்டு இருப்பாரு. நம்ம அண்ணாத்தை சொல்லுவாரு, என் தம்பினா தம்பி தான், என் தம்பி தான் ஃபர்ஸ்ட் வருவான்னு நான் அப்பவே யோசிச்சேன் அப்படின்னு. பார்த்தா நம்ம அண்ணாத்தை தான் இப்படி பண்றாருன்னு பார்த்தா இன்னொருத்தன் ஹியூக் மூஜின் இருக்கான்ல, அவன் நம்ம ஜின்னோட காலை வந்து பிடிச்சிக்கிட்டு என்னோட ஸ்குவாட் லீடர்னா சும்மாவா, அவரு இதெல்லாம் பண்ணுவாருன்னு எனக்கு அப்பவே தெரியும்னு சொல்லிக்கிட்டு இருப்பான். உடனே நம்ம ஜின்னும் கேட்பான், டேய் உனக்கு என்னடா ஆச்சு, என் அண்ணனாவது இதெல்லாத்தையும் எப்பயுமே பண்ணுவாரு, அதனால ஓகே, ஆனா நீ என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க, எதுக்குடா என் காலை பிடிச்ச பேண்ட்டை உருவிக்கிட்டு இருக்க அப்படின்னு நம்ம ஜின்னு கேட்பான். அதுவும் இல்லாம அவன் மூஞ்சில போட்டு அடிச்சுக்கிட்டே இருப்பான். பரவாயில்ல என்னைய இன்னும் நல்லா தாராளமா கூட அடிங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் அடி வாங்கி அதுக்கே அவன் மயக்கம் போட்டு விழுந்துருவான். அப்படி அவன் விழுந்ததுக்கு அப்புறம் அவன் உடம்புல இருந்து ஒரு கோல்டன் மாஸ்க் அப்படியே உருண்டு ஓடி வரும். நம்ம ஜின் அதை பார்த்துட்டு, என்னது இது கோல்டன் மாஸ்கா, சரி அப்புறமா நம்மளுக்கு பயன்படும் சொல்லி நம்ம ஜின்னும் எடுத்து வச்சுக்கிருவான். இப்போ நம்ம ஜின்னு டக்குன்னு திரும்பி நம்ம ஃபயர் கிங்கை பார்ப்பான். நம்ம ஃபயர் கிங்கு ஒண்ணுமே சொல்லாம இருப்பாரா? உடனே அவர் பக்கத்துல போயிட்டு நான் நல்லா பண்ணேன் தானே அப்படின்னு கேட்பான். உடனே அவரு, இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, நீ பண்ணதை யாரு வேணாலும் பண்ணலாம், உடனே வந்து அப்படியே வந்து ஓவரா பேசாத அப்படின்னு. உடனே நம்ம ஜின்னு, ஆனா எல்லாரும் சொல்லிக்கிட்டாங்களே கிரேட் செலஸ்டியல் பேங்க்வெட்ல இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்ததே இல்லை அப்படின்னு, நான் தான் இதெல்லாம் முத முறையா பண்ணியிருக்கேன்னு சொன்னாங்கன்னொன்னே, இதெல்லாம் வெறும் ப்ரிலிமினரி ரவுண்டு மட்டும்தான், இந்த உலகம் ரொம்ப பெருசு, இங்க இன்னும் எக்கச்சக்க எக்ஸ்பர்ட்ஸ் இருக்காங்க, நீ வெறுமனேன்னு ஒரு வேஸ்டான ஆளு, சும்மா இதுல மட்டும் ஜெயிச்சிட்டேன்னு சொல்லி ரொம்ப ஓவரா பீத்திக்காத அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாரு. உடனே நம்ம ஜின்னு, ஏங்க ரொம்ப பண்ணிக்காதீங்க, நான் இந்த ஸ்கார்ச்சிங் கிளானோட பெருமையை எங்கேயோ எடுத்துட்டு போயிட்டேன் தானே, அட்லீஸ்ட் ஒரு தடவையாவது என்னைய பாராட்டலாமே அப்படின்னு கேட்பான். அவர் உடனே இல்ல இல்ல உனக்கு இன்னும் ரொம்ப தூரம் போகணும், இதுக்கெல்லாம் உன்னை பாராட்ட முடியாது அப்படின்னு சொல்லி திரும்பிக்கிடுவாரு. இப்ப நம்ம அண்ணாத்த வந்துட்டு ஸ்பிரிச்சுவல் சென்ஸ்ல சொல்லுவாரு, நீ அவரெல்லாம் ரொம்ப கண்டுக்காத, ஏன்னா அவரு எல்லார்ட்டையும் போயிட்டு ஏற்கனவே உன்னை பத்தி பெருமையா தான் பேசிக்கிட்டு இருக்காரு, இப்ப அவரு உன்கிட்ட தான் அந்த மாதிரி சொல்ல மாட்டாரு அப்படின்னு. இப்ப நம்ம ஃபயர் கிங் சொல்லுவாரு, நீ கொஞ்சம் பேரை தோக்கடிச்சிட்டதுனால ரொம்பலாம் அரகண்டா இருக்கக்கூடாது, ஏன்னா இங்க அடுத்து நடக்க போற எல்லாத்துக்கும் உன்னோட மனசையும் உடம்பையும் தயாரா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லுவாரு. இனிமேதான் இந்த பேங்க்வெட்டே ஆரம்பிக்க போகுதுன்னு சொல்லுவாரு. ஆமா, இந்த பேங்க்வெட்டு ஜஸ்ட் பிரிலிமினரி ரவுண்டு மட்டும்தான் முடிஞ்சிருக்கு. இந்த ரவுண்டுலேயே கலந்துக்கிட்ட நிறைய பேர் தங்களோட ஃபுல் பவரை காட்டவே இல்லைன்றது நம்ம ஜின்னுக்கு நல்லாவே தெரியும். அப்படின்னா இன்னும் இது மாதிரி இன்னும் எத்தனை பேர் இருக்க போறாங்க, இந்த உலகம் உண்மையிலே பெருசுதான் அப்படின்னு சொல்லி நம்ம ஜின்னு யோசிச்சுட்டு சரி இதை நான் மனசுல வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபயர் கிங்கை பார்த்து சொல்லுவான். அவரும் உடனே நீ உண்மையிலே சூப்பர் அப்படி, ஆச்சா ஆச்சா சரி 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 ஒழுங்கா மனசுல ஏத்திக்கோ அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அவனை பாராட்டுற மாதிரி வந்துட்டு சடனா ஒரு பிரேக்கை போட்டுருவாரு. இப்ப நம்மளுக்கு நம்ம அபாட்டை காட்டுவாங்க. நம்ம அபாட் என்னடானா நல்லா தூங்கிக்கிட்டு இருப்பாரு. உடனே டக்குன்னு முழிப்பு வந்து எந்திரிப்பாரு. நீ எப்ப வந்த அப்படின்னு கேட்பாரு. பார்த்தா நம்ம ஃபயர் கிங் பக்கத்திலே தான் வந்து உட்காந்துக்கிட்டு இருப்பாரு போல. நம்ம ஃபயர் கிங் சொல்லுவாரு, நான் ரொம்ப நேரமா இங்கே தான் உட்காந்துருக்கேன்னு. இந்த அபாட்டும் சொல்லுவாரு, என்ன போயிட்டு உன்னோட டிசிப்ளை பார்த்துட்டு வந்துட்டியா, ரொம்ப பெருமையா வேற பேசிக்கிட்டு இருந்தியே. நானே டிசிபிளா டிசிபிள், நான் எத்தனை தடவை சொல்றது, அவன் ஒன்றும் என்கிட்ட டிசிபிள் கிடையாது, அவன் ஜஸ்ட் சும்மா எனக்கு வந்து கூட வந்தான் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாரு. நீ அவனை பத்தி ரொம்ப பெருமையா பேசுனீங்கன்னு சொல்லும் போது, அவன் என்கிட்ட கத்துக்கிட்டானா அப்படித்தான் இருக்கும், அதுவும் இல்லாம இந்த கிரேட் செலஸ்டியல் பேங்க்வெட்ல பிரிலிமினரி ரவுண்டெல்லாம் ஒன்றும் அவ்வளோ பெரிய ரவுண்டு கிடையாது, இதெல்லாம் ஒன்றும் அவ்வளோ கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்பாரு. இப்போ இந்த அபாட் கேட்பாரு, இருந்தாலும் கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கு, நீ இங்க வந்தப்ப உன்னோட பிரசன்ஸை கூட நான் ஃபீல் பண்ணவே இல்லையே, என்ன நீ மார்ஷியல் ஆர்ட்ஸ்ல இன்னும் ஸ்ட்ராங்கா மாறிட்டியா அப்படின்னு கேட்பாரு. நான் ஒன்றும் ஸ்ட்ராங்கா மாறல, நீ தான் மோசமாயிட்டே இருக்க, நீ இந்த ஷாவ்லினோட அபாட்டா இருக்கணும், ஆனா இந்த மாதிரியான நேரத்துல நீ பாட்டுக்கு தூங்கிக்கிட்டு இருக்க, உனக்கு தெரியுதா இல்லையா அப்படின்னு சொல்லுவாரு. உடனே இந்த அபாட்டும் கேட்பாரு, ரொம்பலாம் பேசாத, நீயும் என் கூட சேர்ந்துதான் வயசாகிக்கிட்டு இருக்க, நீ ஒன்றும் சின்ன பையன் கிடையாதுன்னு சொல்லும் போது, என்னது வயசா, யாருக்கு வயசாயிடுச்சு, நான் எவ்வளவு எங்குன்னு தெரியுமா, எனக்கு வெறும் 101 வயசு தான் ஆகுது, நீ வேணா பாரு, நான் இன்னொரு ஒரு 10 வருஷத்துக்காவது உயிரோட இருப்பேன்னு உனக்கு தோணலையா அப்படின்னு கேட்பாரு. உடனே இந்த அபோட் பார்த்துட்டு, உன்னோட ஆத்மா சாந்தி அடையிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன்னு சொல்லுவாரு. அடே நான் இன்னும் சாகவே இல்லடா மொட்டை மண்டையா அப்படின்னு இந்த ஃபயர் கிங்கும் கோவப்பட்டுக்கிட்டு இருப்பாரு. இன்னும் ஒரு 100 வருஷத்துக்காவது வாழணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிக்கிட்டு இருக்காரா அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்பாரு. உடனே இந்த அபாட்டு கொஞ்சம் சீரியஸா சொல்லுவாரு, நம்மளாம் ஏற்கனவே ஓடின தண்ணி இருக்கிறதுலே இந்த 10 கிங்ஸ்ல ஸ்பியர் கிங் தான் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஆளா இருந்தாரு. ரொம்ப ரொம்ப அப்படியே எங்கா சுத்திக்கிட்டு இருந்த ஒரு ஆள் யாருன்னு கேட்டீங்கன்னா உல்ஃப் கிங் தான். ஆனா அவங்க 2 பேருமே இறந்து போயிட்டாங்க. மற்றவங்க எல்லாருமே கண்டிப்பா வயசானவங்களா தான் இருப்பாங்க. நமக்கு தெரியாத ஆளுங்களாம் என்ன ஆனாங்கன்னு கூட நமக்கு தெரியாது. கண்டிப்பா இறந்து போயிருக்கிறதுக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லுவாரு. உடனே ரொம்பலாம் எமோஷனலா பேசாத அப்படின்னு இந்த ஃபயர் கிங் கேட்கும்போது, அந்த பேர் இல்லாத பையன் அவன்கிட்ட கிரீன் ஜே ட்ரூயியை நான் கொடுத்துட்டேன், அதுவும் லாஸ்ட் நைட்டே கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லுவாரு. அவன் கண்டிப்பா ஒரு நல்ல ஆளா வளர்ந்து வருவான். அடுத்து அவன் என்னோட பொசிஷன்ஸை எடுக்கிற வரைக்கும் அவர் அந்த பொசிஷனை பார்த்துக்கிறதுக்கோ நான் வேற ஒரு ஆளை நியமிச்சிட்டேன். கண்டிப்பா அவன் ஒரு பெட்டரான பர்சனா வருவான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாரு. என்னாச்சு அப்படின்னா நீ அப்படின்னு இந்த ஃபயர் கிங் கேட்கும்போது, ஆமா நான் இந்த அபாட் ஆஃப் ஷாலின்ற பொசிஷன்ல இருந்து விலகிக்க போறேன். நான் இனிமேல் கொஞ்சம் சாதாரண ஆளாக தான் இருக்க போறேன். மேபி இந்த கடவுள் என்னை அனுமதிச்சாருன்னா நான் இன்னொரு ஒரு வருஷம் வாழுவேன்னு நினைக்கிறேன். ஆனா அத்தோட என்னோட முடிவு வந்துடும் அப்படின்னு சொல்லுவாரு. இது உன்னோட ஹெவன்லி ஸ்பிரிட் தான் சொன்னுச்சா அப்படின்னு இந்த ஃபயர் கிங் கேட்கும்போது, நான் இப்ப ரெஸ்ட் எடுக்கணும், நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அவனை போக சொல்லிடுவாரு. அதாவது ஃபயர் கிங்கை போக சொல்லிடுவாரு. இப்ப இந்த கிரேட் செலஸ்டியல் பேங்க்வெட்ல கலந்துக்க வந்தவங்க நிறைய பேர் இருப்பாங்கல்ல, இதுல ஃபைனல் ரவுண்டுக்கு செலக்ட் ஆனவங்க எல்லாரும் ஒரே இடத்துல கூடியிருப்பாங்க. இவங்கள முக்காவாசி பேரு நம்ம ஜின்னை பத்தி தான் பேசிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம ஜின்னு எப்படி இது எல்லாத்தையும் பண்ணா, ஃபயர் கிங் கிட்ட ஒரே ஒரு வருஷம் மட்டும் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இவன் இவ்வளோ ஸ்ட்ராங்கா மாறிட்டானா அப்படின்னு சொல்லி எல்லாரும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு சில பேர் ஆச்சரியமா பேசினாலும் ஒரு சில பேரு நம்ம ஜின்னை பத்தி கேவலமாவும் பேசதான் செய்வாங்க. இவன் எல்லாத்தையும் நாய்க்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு ஒருத்தனும், இவன் ரொம்ப ரொம்ப கேவலமான ஆளு அப்படின்னு சொல்லி இன்னொருத்தனும், என்னை விட இவன் என்ன அவ்வளோ பெரிய ஆளு அப்படின்னு சொல்லி இன்னொருத்தனும் மாத்தி மாத்தி திட்டிக்கிட்டு இருப்பாங்க. உடனே நம்ம ஜின்னு திரும்பி பார்த்து, டேய் முட்டாள்களா அப்படின்னு சொல்லுவான். உடனே அவனுங்க 3 பேரும், யாரு முட்டாளா, எங்களை பார்த்து சொல்றியா, எந்த வகையில எங்களை முட்டாள்னு சொல்ற அப்படின்னு சொல்லி 3 பேரும் விளக்கலாம் கேட்பானுங்க. உங்களை தான்டா சொல்றேன், உங்க வாயை முதல்ல மூடுங்கடா, எதுக்குடா சும்மா தொண தொணன்னு பேசிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு நம்ம ஜின்னு கத்துவான். பார்த்தா 3 பேரும் கத்த ஆரம்பிச்சிருவானுங்க. என்ன நீ எங்களை பார்த்தே திட்டுறியா, நாங்களா யாருன்னு தெரியுமா, நீ என்ன அவ்வளவு பெரிய ஆளா அப்படி இப்படி நம்ம ஜின்ன திட்டிக்கிட்டு இருப்பானுங்க. டேய் நான் மட்டும் இந்த மேட்ச் முடிஞ்சு உங்களை வெளில பார்த்தேன், உங்க எல்லாரையும் பார்த்த இடத்துல புதைச்சிருவேன், ஒழுங்கு மரியாதையா அந்த பக்கமா ஓரமா போய் நில்லுங்கடா அப்படின்னு சொல்லி எல்லாரையும் விரட்டிக்கிட்டு இருப்பான். இப்ப அந்த பக்கத்துல ஒரு மேடை இருக்கும்ல, அது மேல ஒருத்தர் ஏறிட்டு நம்ம ஜின்னை பார்த்து சொல்லுவாரு, நீ தான் ஜின் தேக்கியுங்க அப்படின்னு. ஆமா நான் தான், நீங்க யாரு அப்படின்னு கேட்கும்போது, உன்னை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம், நான் தான் 1000 ஃபேஸ்டு ஃபாக்ஸ் சாங் ஹோ அப்படின்னு சொல்லுவாரு. எனது 1000 ஃபேஸு ஃபாக்ஸா, சம்பந்தமே இல்லையே, லாஜிக்கே மிஸ் ஆகுதே, இவரை பார்த்தா KFC தாத்தா மாதிரி தெரியுது, இவர் எதுக்கு என்னென்னமோ பேர் சொல்லிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி நம்ம ஜின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது இவர் சொல்லுவாரு, நீ ஃபயர் கிங்கோட டிசிபிளா இருந்து இந்த ப்ரிலிமினரி ரவுண்டில் எல்லாத்தையுமே சூப்பராகவே பண்ணியிருக்க, அது மட்டும் கிடையாது, ஒன்னாலேயே நிறைய கண்டஸ்டன்ட் இப்போ ஃபைனல் ரவுண்ட்ல இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாரு.
என்னாலயா? என்னால நிறைய பேர் இருக்காங்களா எப்படின்னு கேட்கும்போது, ஆமா உன்னாலதான், நீ தான் அந்த மொதல் டெஸ்ட்ல மொத்த மலையையும் உடைச்சிட்ட, அதனால மொதல் டெஸ்ட்லையும் ஜெயிச்சவங்க நிறைய பேர் வந்துட்டாங்க. அது மட்டும் கிடையாது, அந்த கடைசி டெஸ்ட்ல இருக்கிற எல்லா ட்ராப்பையும் உடைச்சு வச்சுட்ட, அதனாலயே ஒரு 100 பேராவது எக்ஸ்ட்ராவா பாஸ் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாரு. இப்ப நம்ம ஜின்னை பார்த்து இந்த சாங்கோ கேட்பாரு, இதை நினைச்சு உனக்கு வருத்தமா இல்லையா அப்படின்னு. எதை நினைச்சு அப்படின்னு கேட்கும்போது, அதான் இந்த ஃபைனல் ரவுண்டுல ஒன்னாலேயே ஒரு 100 பேருக்கு மேல பாஸ் ஆயிட்டாங்க, அதனாலயே இப்ப உன் கூட போட்டி போடுறதுக்கு நிறைய பேர் வந்துட்டாங்க, அதுக்கு காரணமும் நீதான், இதை நினைச்சு உனக்கு வருத்தமா இல்லையா அப்படின்னு கேட்பாரு. நம்ம ஜின்னு உடனே சொல்லுவான், 500 பேரா இருந்தா என்ன, 400 பேரா இருந்தா என்ன, எவன் வந்தாலும் நான் ஜஸ்ட் ஜெயிக்கணும் அவ்வளோதான் அப்படின்னு. இதை கேட்ட உடனே அவர் சிரிக்க ஆரம்பிச்சிருவாரு. அவ்வளோதான், இப்ப சுத்தி இருக்கிறவனுங்க எல்லாரும் ஊ அப்படின்னு நம்ம ஜின்னை பார்த்துட்டு அப்படியே ரொம்ப கோவமா இருப்பானுங்க. என்ன எல்லாரும் வந்துட்டு ரொம்ப ஓவரா பண்றீங்களா, இருங்கடா அவங்களெல்லாம் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜின்னும் இந்த பக்கமா அவன் கோவப்பட்டுக்கிட்டு இருப்பான் தனியா. இப்ப இந்த சாங்கோவை கூப்பிடுறதுக்காக ஒருத்தன் வந்திருப்பான். உடனே இந்த சாங்கோவும் மேடையில இருந்து இறங்கி அந்த பக்கமா போவாரு. போறப்ப டக்குன்னு ஒரே ஒருத்தன் பக்கத்துல மட்டும் பார்த்துட்டு அப்படியே போயிடுவாரு. உடனே நம்ம ஜின்னு அவர் யாரையோ திரும்பி பார்த்தாரு, கண்டிப்பா அது என்ன கிடையாது, அப்படின்னா யாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் திரும்பி பார்த்த இடத்துல நம்ம ஜின்னும் திரும்பி பார்ப்பான். பார்த்தா அங்கிருந்து ஒரே ஒரு தலை மட்டும் எட்டி பார்க்கும். ஏ படி எப்படி இருக்க, ஏப்பா நல்லா இருக்கியா அப்படின்ற மாதிரி. அடச்சை, இந்த இவானா, இவன் ஒரு பைத்தியக்காரனாச்சே, இவன் பக்கத்துல வேற திரும்பிட்டோமே, இப்ப உயிர் எடுப்பானே அப்படின்னு நம்ம ஜின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அது அந்த ஜாங் ரிச்சு தான். இப்ப இந்த எக்ஸாமினர் சொல்லுவாரு, எல்லா கண்டஸ்டன்ஸும் அடுத்து இன்ஸ்ட்ரக்டர் சொல்றதா ஃபாலோ பண்ணிட்டு எல்லாரும் போயிட்டு உங்க உங்க வண்டியில ஏறுங்க அப்படின்னு சொல்லிடுவாரு. இப்ப இந்த ஃபைனல் ரவுண்டு லூ யாங்ல நடக்க போகுதான். அங்க கூட்டிட்டு போறதுக்காக இவங்களை கூட்டிட்டு போறதுக்குனே தனியா குதிரை வண்டியை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப தூரம் கிடையாது, அதனால சீக்கிரமாவே போயிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா குதிரை வண்டியும் ரெடியா போயிட்டு இருக்கோம். நம்ம ஜின்னு மட்டும் அப்படியே கோவத்தோட உச்சியில இருப்பான். ஏன்னா அவனுக்கு பிடிக்காத ஒரு 4 பேரை எடுத்து அவன் குதிரை வண்டியில போட்டிருக்காங்க. இப்ப உடனே இந்த ஜாங் ரிச்சோ பார்த்து ரொம்ப நாளாச்சு எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்பான். டேய் நீ என்கிட்ட பேசவே பேசாத, வாயவே திறக்காத அப்படின்பா. இதை கேட்டுட்டு பக்கத்துல உட்காந்துருக்கிற இந்த கிளவுட் டிராகனு, அங்க பாத்தியா அவன் ஃப்ரெண்டுன்னு சொல்றான், அவனை பார்த்தே வாயை மூடுன்னு சொல்றான், இரக்கமில்லாத ஆளா இருக்கான், இவன் ஒரு கேவலமான ஆளு அப்படின்னு நம்ம ஜின்னை பார்த்து சொல்லுவான். உடனே நம்ம ஜின்னு, டேய் நான் உன்கிட்ட ஏற்கனவே வாயை மூடுன்னு சொன்னேன் தானே, நீ வாயவே திறக்காதுன்னு இவனை பார்த்தும் சொல்லுவான். அப்படி ஒருவேளை வாயை திறந்த உன்னை வச்சு நான் டிவைன் பாம் ஆஃப் ஃபயரை யூஸ் பண்ணி அது மூலமா உன்னை வச்சே பர்கர் போட்டுருவேன் பாத்துக்கோ அப்படின்னு சொல்லி இவனை பார்த்து சொல்லுவான். என்னது என்ன பார்த்தா சொல்ற அப்படின்னு சொல்லி கோவப்பட்டு நம்ம ஜின்னை அடிக்கிறதுக்காக எந்திரிச்சு வருவான். உடனே நம்ம ஜின்னு, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் உன்னோட வாயை மூடுன்னு, சும்மா சும்மா திறந்துகிட்டே இருந்தனோனே இவன் கோவப்பட்டு நம்ம ஜின்னை அடிக்கிறதுக்காக தன்னோட கை அப்படியே இவன் பக்கத்துல கொண்டு வருவான். இப்ப என்ன ஆச்சுன்றத நம்ம அடுத்த சாப்டர்ல தான் பார்க்கணும். ஆக்சுவலா நம்ம ஜின்னுக்கு ஒன்றும் ஆயிருக்காது, இவனுக்கு என்னாச்சுன்றத நம்ம அடுத்த சாப்டர்ல பார்ப்போம். ஸோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கொசாய்மஸ்.